வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Samvardhana Motherson International. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. உங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸை நம்ம பார்த்துருவோம். இப்போ இவங்களுடைய இது ரெவென்யூலாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 8.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எபிட்டா 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பேட் வந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆப்ரேஷனல் பெர்ஃபார்மன்சஸ், குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் உடைய இதை கொடுத்துருக்குறாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. தென் எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்டை வந்து அவங்க எப்படி பெர்சீவ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Gradual improvement in global trade டைனமிக்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் most of the pockets are uncertainty வந்து இன்னும் கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, பட் இன்னும் அன்சர்டனிட்டி இருக்குங்கிறத இந்த இடத்துல அவங்க வந்து பர்சீவ் பண்ணுறாங்க. Then other macro economics factors வந்து ஒரு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது. அதுவும் அப்வர்ட் ட்ரெண்டுக்கு வந்து கமாடிட்டி ட்ரெண்டில் கமாடிட்டி ப்ரைஸஸில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு காம்படிட்டிவ்னஸ் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். தென் சப்சிக்வெண்ட்டாக stability in European production volumes அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இன்னும் இருந்தாலும் power train mix and structural challenges இருந்தாலும் ஸ்டேபிலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இது கண்டினியூ ஆக போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா நமக்கு நிறைய இடத்துல இதெல்லாம் வந்து ஒரு யூரோப்பியன் ஆட்டோமொபைல் செக்டார் வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். நிறைய டேட்டா அதில் நம்ம சர்ச் பண்ணோம். சரி, எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் வந்து அது அப்படியே இன்னும் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. ப்ரொடக்ஷன் க்ரோத் வந்து பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள்ஸ் அண்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கான இவங்களுடைய பார்ட்ஸ் வந்து இவங்க கொடுக்கக்கூடிய பார்ட்ஸ் வந்து இன்னமும் க்ரோத்தில் தான், ப்ரொடக்ஷன் க்ரோத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. தென் இவங்க வந்து இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா கேபெக்ஸ் வந்து 1445 கோடி ரூபா கிட்டத்தட்ட வந்து கேபெக்ஸ் வந்து அவங்க உள்ள போடுறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கேபெக்ஸ் போடுறாங்கனாலே க்ரோத் இருக்கிறதுக்கான இது இருக்குது அப்படின்னு சொல்லி பெர்செப்ஷன் இருந்தால் தான் போடுவாங்க. ஸோ இப்போ இது கொஞ்சம் பெரிய லெவலாகவே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இது வந்து ஜப்பானில் வந்து continuous focus on growth in announced acquisition Q3 அக்யூசேஷன்ஸில் வந்து ஜப்பானில் ஒரு கம்பெனி, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் ஒரு கம்பெனி, தென் சிங்கப்பூரில் ஒரு கம்பெனி, இவங்க வந்து இந்த மூணுத்தையும் அவங்க வந்து அக்வயர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. தென் இவங்களுடைய இது எல்லாமே ஃபோக்கஸ் எல்லாமே வந்து விஷனில் தான் இருக்குது. விஷனில் வந்து பார்த்தோம்னா விஷன் 2030ல் வந்து 108 பில்லியன் பிஸ்னஸ் நடக்கணும், அதில் 40% ROCE இருக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிறைய டார்கெட் வச்சு வேலை செய்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து நான் ஆட்டோமேட்டிவ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா இவங்களுக்கு நான் ஆட்டோமேட்டிவும் இருக்குது. நான் ஆட்டோமேட்டிவ்ல எவ்வளோ தூரத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் ஆட்டோமேட்டிவ்ல வரும்போது இவங்களுக்கு டிசைன், இன்ஜினியரிங், டிசைன், அப்புறம் மேனுஃபேக்சரிங் அண்ட் அசம்பிளி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது இனிமே தான் நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் க்ரோத் வந்து ready for the next phase of growth தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா CONSUMER எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ரெவென்யூ வருது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பிஸ்னஸ் டிவிஷன்ஸில் என்னென்ன வருதுன்னா மொத்தம் 5 டிவிஷன் அவங்க வச்சிருக்கிறாங்க. Wiring, vision system, then modules and polymer products, integrated assemblies அந்த எமர்ஜிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு 5 ஃபேஸ் இருக்கு. எமர்ஜிங் பிஸ்னஸில் நிறைய குட்டி product and services, health care, logistic solution இது எல்லாமே எமர்ஜிங் பிஸ்னஸில் வருது. இதோட இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ ரெவென்யூ க்ரோத்துன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க வயரிங் பிஸ்னஸில் வந்து ஒரு 400 கோடிக்கு க்ரோத் ஆயிருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக மாடியூல்ஸ் அண்ட் பாலிமர் ப்ராடக்ட்ஸ்லையும் க்ரோத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் விஷன் சிஸ்டத்துலையும் க்ரோத்தில் இருக்குது. தென் இன்டகிரேட்டட் அசம்பிளி சிஸ்டத்தில் மார்ஜினலாக ஒரு 60 கோடி தான் க்ரோத்தில் இருக்குது. எமர்ஜிங் பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் 1100 கோடி ரூபாய்க்கு க்ரோத்தில் இருக்குது. இப்போ இவங்களுடைய எபிடா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எபிடாவில் வந்து பார்த்தோம்னாக்க வயரிங்கில் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ போன குவார்டரை காட்டிலும் இந்த குவார்டர் கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 0.7% கம்மியாக இருக்குது. அதே மாதிரி மாடியூல் பாலிமர்ஸ் இதையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. ரெவென்யூ வந்து கொஞ்சம் ஒரு 40 கோடிக்கு கூடினா கூட எபிடா வந்து இன்னும் அதே பர்சன்டேஜில் தான் இருக்குது. தென் விஷன் சிஸ்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் வந்து விஷன் சிஸ்டத்தில் ப்ராஃபிட் கூடி இருக்குது ஒரு 20 கோடி ரூபாய்க்கு, பட் பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்டகிரேட்டட் அசம்பிளிஸ்லையும் 10-14 கோடி ரூபா கூடி இருக்கு. அதே 0.3 வந்து பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் எபிடா கூடி இருக்கு. தென் எமர்ஜிங் பிஸ்னஸில் வரும்போது இவங்களுக்கு வந்து எபிடா வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் 4% பர்சன்டேஜ் வைஸ் 4% கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ். இதில் வந்து எமர்ஜிங் பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் அவங்க டெவலப் பண்ணுறாங்க. தென் இன்ஜினியரிங் பிஸ்னஸ் அவங்க வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். 3 கண்ட்ரியில் Q3 அக்யூசேஷனுக்கான Q3ல வந்து அக்யூசேஷன் பண்ணுறதுக்காக வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தகவலாக பார்த்தோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைன் பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 123 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 112ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு.
ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதே சமயத்தில் பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ எனிவே வந்து இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு வந்து டிக்ரீஸ் ஆச்சு, டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.65ங்கிறதுனால ஹை லெவல் ஆஃப் ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக கிட்டத்தட்ட 10% to 11% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 3%, 30%க்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இது வந்து 7.9% quarterly revenue year on year increase ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 6% குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட அதே மாதிரி சேம் ஃபிகர் தான், ஒரு 2 கோடி தான் வித்தியாசம் இருக்கு, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 310 கோடி ரூபாய்க்கு மேல நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால 0.8 0.8ன்னு இப்போ போன குவார்டரை காட்டிலும் 0.3 இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் வந்து 0.8 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள தான் இருக்கு. நமக்கு 5.9 வந்து டிசம்பர், போன டிசம்பர் வச்சிருந்தோமே 5.4, 5, 4.7, 3.1 அப்படின்னு சொல்லிட்டு அவன் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இதே நிலையில தான் மெயின்டைன் ஆக போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம எப்படி வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். டிக்ரீஸ் ட்ரெண்ட் வந்திருக்கு, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கும்போது இது கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.35% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங்ல வந்து 0.35% குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.64% குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங்ல 16.4%ஆகவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 33%ஆகவும் எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் 12%ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 33, fair price 47, current price 112. Fair price current ப்ரைஸோட ratio 2.3ன்னு இருக்கு. ஆல்மோஸ்ட் 2.3ங்கிறதுனால இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்மளுடைய இது செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2ல இருந்து 2.5ன்னு பார்ப்போம். இவன் அதுக்கெல்லாம் மேலே போயிட்டு தான் கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறான். அதனால 2.5க்கு திருப்பி போவானாங்கிறது நமக்கு யோசனைக்குரியதாக தான் இருக்கு. சப்போஸ் அப்ப அவன் 2.5க்குன்னு போறான் அப்படின்னு சொன்னாக்க 119 அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்சா வருது. இங்க இருந்து அவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, கரெக்ஷன் எடுத்தான்னா 1.5 அப்படின்னு எடுத்தான்னா 75 ஆகும். 71, 1.5க்கு வந்தான்னா 71க்கு வருது. அப்படி இல்லாம ஒன் பாயிண்ட் 75 அப்படிங்கிற ரேஞ்சுனாக்க இவன் வந்து 83ஆகவும், 2.25 அப்படின்னு சொன்னால் 107ஆகவும் இருக்கு. ஸோ இது 71லேருந்து 119ங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் லோ அண்டு ஹையாக நமக்கு ரேஞ்ச் கிடைக்கிது. நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணணும். அதை வந்து நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் பேஸ் பண்ணி கால்குலேட் அந்த அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 3.10, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 0.78ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட்டுக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் 0.02 தான் கம்மியாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு வச்சுக்கலாம். ஈக்குவல்ங்கிறதுனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் எந்த அளவுக்கு கரெக்ஷன் லீட் எடுக்க போறாங்க, அப்படியே சைட் வேஸ்ல ஓட்ட போறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நமக்கு ரேஞ்ச் வந்திருக்கிறதே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 71லேருந்து 119. ஸோ இப்போ எவ்வளோ தூரத்துக்கு இவங்க கரெக்ஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுமையாக தான் பார்க்கணும். இந்த தடவை ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. ஏன்னா ரெண்டும் ஈக்குவலாக இருக்கு. ஒன்று எக்ஸிட் ஆக போகிறது இதுவும் சொல்லி ஈக்குவலாக இருக்கு, 0.02 தான் வித்தியாசம். இன்னொன்று குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானாங்கிறது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது தான். ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால ட்ரேடர்ஸ் எப்படி வேணாலும் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, நம்ம என்ன எடுத்திருக்கிறோம்னா பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்துருக்கிறோம். பிபியோட பாட்டம் 70 to 72, BP 99லேருந்து 102, பிபியோட டாப் 135லேருந்து 138, அதுக்கப்புறம் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் வந்து நமக்கு 119ங்கிறது நமக்கு 2.5 வந்துச்சு. ஸோ அவன் சப்போஸ் மேலே அப்படி போனாலும் 119ல நம்ம வந்து கவனத்தோட எடுத்துக்கணும். ஸோ இப்போ இங்கே நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து இது இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். தென் சப்சிக்வெண்ட்டாக இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பெர்ஃபார்மன்சஸும் வந்து ஸ்டாக்னேட் ஆகுது. ஸோ ஆக்சுவலாக ட்ரேடர்ஸ் வந்து கீழே கரெக்ஷன் லீட் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா சைட்வேஸாவது போகணும் அட்ஜஸ்ட் ஆகுற வரைக்கும். ஆனால் இவன் கொஞ்சமாக மேலே போயிருக்கிறான். ஆனால் ப்ரீவியஸ் குவார்டரோட மேலே உடைக்காம பார் அதுக்கு ஈக்குவலாக நின்றுட்டு இருக்கிறான். அப்படியே சப்போஸ் அது உடைச்சு போனால் கூட நமக்கு இந்த மிட் பாயிண்ட் லெவல் தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். 119ங்கிற லெவலில் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இது தாண்டி போகுமாங்கிறது நமக்கு யோசனை. எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் பிபியோட பிபி அண்டு இந்த 119ங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் 2.5 இந்த ரேஞ்சு அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இதுக்கு மேலே அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா ட்ரேடர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, கவனத்தோட கையாளணுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.